என்னப்பா தம்பி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கண்ணே.
என்ன முன்ன மாதிரிலாம் இப்போ ஷூட்டிங்கில் உன்னை காணோம்.
எங்கண்ணே வாய்ப்பு சரியாக வரமாட்டேங்குது. ஏதோ வாரத்தில் ஒரு 4 நாள் 3 நாள் வரேன் டைம் கிடைக்கும் போது.
அப்படியா? உன் இதெல்லாம் யூடியூப்லாம் பார்க்குறேன், நான் சேனல்லாம் பார்க்குறேன்.
எப்படிண்ணே இருக்கீங்க? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குதே, நல்லா கலக்கிருக்கிறியா?
பரவாயில்லையா?
எதனா ஒரு 4 பழமொழி சொல்லலாம்.
எனக்கு தெரிஞ்ச பழமொழியா?
உனக்கு தெரிஞ்ச பழமொழி 4 சொல்ல.
ஆனால் எனக்கு பழமொழி வந்து ரொம்ப தெரியாதுண்ணே. புதுமொழி வந்து கொஞ்சம் எனக்கு தெரியும், சொல்லட்டுமாண்ணே?
சரி, தெரிஞ்ச சொல்லுங்கள்.
சரி, அதில் நம்பர் 1 வந்து, முடியும் என்று உன்னை நீ நம்பு, உனக்கான நாள் மறுநாள் விடியும் என்று உனக்கான விடியலை நீ நம்பு. ரெண்டாவது பாயிண்ட்ஸு, இப்போ நம்ம வந்து எந்த ஒரு வேலையும் இதை செய்கிறோம் அதை செய்கிறோம், நம்ம வந்து ஒரு சந்தோஷமாக நம்ம அதை வந்து நடத்துகிறோம் செய்யணுன்ற அந்த ஆர்வத்தில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து சொல்கிறோம். அது வந்து பார்த்திங்கனாக்கா தடைப்பட்டுருது. அது எதனால் தடைப்படுது அப்படின்னாக்கா, நம்ம வந்து அவசரப்பட்டு ஒரு சந்தோஷத்தில் சொல்லிடுறதுனால தான் அது முக்கியமாக தடைப்படுது.
தடைப்படுது,
அதை வந்து நம்ம வந்து யார்கிட்டையுமே நம்ம வந்து நல்லதோ கெட்டதோ எதுவோ நம்ம அதில் ஒரு வேலையை செஞ்சுட்டு அதில் தோல்வி அடைகிறோமோ வெற்றி அடைகிறோமோ இல்லை சந்தோஷப்படுறோமோ, அது வந்து அது முடிஞ்ச பருவம் நம்ம சொன்னோம்னா அதை வெற்றி அவங்க கொண்டாடுறாங்களோ இல்லை சந்தோஷம் அவங்க பகிர்ந்துக்கிறாங்களோ இல்லை தோல்வி ஆயிடுச்சுன்னு அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்.
நல்லாயிருக்கும்.
அதனால் வந்து நம்ம எதையுமே வந்து எந்த ஒரு வேலையுமே வந்து நம்ம நடத்துறதுக்கு முன்னாடி சொல்லக்கூடாது. இது ஒரு சின்ன கருத்து. மூணாவது பாயிண்ட்ஸ் வந்து, இப்போ நம்ம வந்து மற்றவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு பெரிய உதவி என்னன்னாக்கா, நம்ம வந்து யார்கிட்டையுமே பணமோ கொடுத்து பொருள் கொடுத்து நம்ம யாரையுமே வந்து சந்தோஷப்படுத்த முடியாது, எதுவும் பண்ண முடியாது. இப்போ நம்மகிட்ட பழகுறோம் இருக்கிறோம், ஆனால் நமக்கு அவன் நம்மளால் வந்து அவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அவங்கள வந்து நம்ம வந்து தம்பி இது நீ செய்ய நல்லா இருப்ப, செய்ய இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம முதுகில் தட்டி கொடுத்தாவே போதும்.
போதும்
அதுதான் நம்ம வந்து அவனுக்கு ஒரு செய்யக்கூடிய ஒரு பெரிய உதவியாக நம்ம நினைக்கணும். நம்ம அவனை வந்து நம்ம வீழ்த்தணுன்ற அந்த எண்ணமே நமக்கு வந்து வரக்கூடாது.
போதும்.
அவனும் நம்மளை மாதிரி ஒருத்தன் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தோடு நம்ம செயல்பட்டோம்னாக்கா நாமும் நல்லா இருப்போம், அவனும் நம்மளை வந்து என்றைக்கும் நினச்சி பார்க்குற அளவுக்கு இருக்கும். அது ஒரு கருத்து. நாலாவது பாயிண்ட்ஸ், எவன் ஒருவனுக்கு தனக்கான வாய்ப்பு வரும் வரும் என்று காத்திருப்பவனை விட கிடைக்கின்ற வாய்ப்பை தனதாக்கி பயன்படுத்தி கொள்பவனை ஆகச் சிறந்தவன் ஆவான். அஞ்சாவது பாயிண்ட்ஸ், எவன் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையின் நிலையினை உணர்ந்து வாழ்கின்றானோ அனுபவிக்கின்றானோ அவனே தன்னுடைய வாழ்க்கைக்கான ஆகச் சிறந்தவனா ஆவான். அதே மாதிரி சில அறிவியல் அறிஞர்கள் கூறுகின்ற வாழ்க்கையை பற்றின ஒரு இது என்னன்னாக்கா, இப்போ எவன் ஒருவன் தன்னுடைய சாவை, அதாவது தன்னுடைய இறப்பை அறிந்து வாழ்கின்றானோ உணர்ந்து வாழ முயற்சிக்கின்றானோ அவனே தன்னுடைய வாழ்க்கையை நாம் பிறந்ததை நினைத்து ஏதோ பிறந்தோம் ஏதோ வளர்ந்தோம் ஏதோ இறந்தோம் என்று இல்லாமல் நம்மளுடைய பிறப்பு வந்து ஒரு நல்ல ஒரு பிறப்பாக இருக்கணும் என்றதை உணர்த்ததுனால இந்த அறிவியல் ஆய்வாளர்கள் நமக்கு உணர்த்துகின்ற உவமையாக இருக்கின்றது. அதற்கு ஏற்றவாறு வாழ்ந்து தன்னுடைய மற்றவர்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா, இல்லை நாம் நல்லபடியாக வாழ முடியுமா என்றதை பற்றி அவன் வாழ்ந்து அவன் அதற்கான ஒரு வாழ்க்கையை வாழ முற்படுவான் என்பது அறிவியல் அறிஞர்கள் நமக்கு கூறுகின்ற உவமை. நம்ம வந்து பிறந்ததற்கான ஒரு பலன்னு ஒன்று இருக்குது. நம்ம எதையாவது ஒன்று செய்யணும் பண்ணணும், அதுதான் விஷயம். அது
சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்ல விஷயமா சொல்லிக்கிறீங்க, நல்ல புதுமொழியாக சொல்லியிருக்கிறீங்க. நன்றி, வணக்கம். அடிக்கடி உங்களுக்கு சந்திக்கிறேன். அடுத்த ஷூட்டிங்கில் சந்திப்போம்.
சரி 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 சரி, ஓகே, நன்றிண்ணா. Okay, bye.